ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my Ramiz View channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம மாங்காய் சாப்பிடுவதனால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம மாம்பழம் சாப்பிடுவதனால என்னென்ன நன்மைகள் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்துருப்போம். ஆனால் மாங்காய் சாப்பிட்றதுனால இவ்வளவு நன்மைகளா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மாங்காவை லைக் பண்ணுறவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மாம்பழத்தை விட மாங்காய் சாப்பிட்றதுல ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதிலும் நீங்கள் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாங்காயை சாப்பிடலாம். ஏன்னா மாம்பழத்தில் தான் கலோரிகள் இருக்கே தவிர மாங்காயில் கலோரிகள் இல்லை. அதனால் நீங்கள் மாங்காய் சாப்பிடலாம். அதுவும் நீங்கள் அளவாக சாப்பிட்றது தான் நல்லது. அடுத்து கர்ப்பிணிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாங்காய் தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கால நேரத்தில் வாந்தி, சோர்வு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அப்போது அவங்க மாங்காய் சாப்பிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களுக்கு நிவாரணமாக இருக்கும். மாங்காய் சாப்பிட்றதுனால நமக்கு எனர்ஜி கிடைக்குது. ஆமாங்க, நம்ம அதுவும் மதிய சாப்பாட்டுக்கு அப்புறமா மாங்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடலுக்கு நிறைய எனர்ஜி கிடைக்குது. அடுத்து கல்லீரலுக்கு மாங்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. எப்படின்னா மாங்காய் சாப்பிட்றதுனால பித்த நீர் சுரப்பு அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் குடலில் ஏதாவது பாக்டீரியா தொற்றுகள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் சரி செஞ்சு குடலை சுத்தப்படுத்துது. அதனால் நீங்கள் மாங்காய் சாப்பிட்றது கல்லீரலுக்கு ரொம்பவே நல்லது. வெயில் காலங்களில் வியர்க்குரு வர்றதை மாங்காய் சாப்பிட்றது மூலயமா நம்ம தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான வெயிலால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். மாங்காய் சாப்பிடுவது நம்மளுடைய ரத்தத்துக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா மாங்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய நீட்சித்தன்மையை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் புதிய இரத்த அணுக்களை உற்பத்தி செய்ய உதவி செய்யுது. உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா மாங்காயில் உப்பையும் தேனையும் தொட்டு சாப்பிடுங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை உடனடியாக குணமாகும். மாங்காயை ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால கோடை காலத்தில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான வியர்வையிலிருந்து வெளியாகக்கூடிய சோடியம் குளோரைட் மற்றும் இரும்பு சத்து அதிகமாக நம்ம உடம்புல இருந்து வெளியாவதை நம்ம தடுக்கலாம். அடுத்து சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மாங்காயை தயிரோடு சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை இது கட்டுப்படுத்த உதவுது. மாங்காய் சாப்பிட்றது மூலமாக ஈறுகளில் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுது. அதிலும் மாங்காய் ஈறுகளில் இரத்த கசிவு, வாய் துர்நாற்றம் மற்றும் பல் சொத்தையாவதை தடுக்குது. அதனால் பல் பராமரிப்பிற்கு மாங்காய் உதவுது.
கடைசியாக நோய் எதிர்ப்பு சக்தியை மாங்காய் அதிகரிக்குது. நம்ம மாங்காய் சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து வெயில் காலங்களில் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நோய்களிலிருந்து நம்ம நம்மளை பாதுகாத்துக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ மாங்காவை ரொம்பவே லைக் பண்ணுறவங்க இந்த வீடியோவையும் ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் நம்மளுடைய Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.